நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு தேவ செய்தி மூலமாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நாம் லெந்து காலங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நமது தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை பட்ட அந்த பாடு மரணங்களை குறித்து அவருடைய செய்திகளை நாம் அதிகமாக தியானிக்கிறோம். வேத வசனங்களை அதிகமாக தியானிக்கிறோம். அதிகமாக நாம் ஜெபித்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள இந்த லெந்து காலங்கள் நமக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த லெந்து காலங்களை அனுசரித்து வருகிற நமக்கு இந்த நாளின் தேவ செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் மிகுந்த விசுவாசத்தோடு இந்த செய்தியை உங்களுக்கு அளிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. இந்த லெந்து காலங்களிலே நாம் அதிகமாக தியானிக்கிற வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம். இந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். தேவ ஊழியர்கள் எப்படிப்பட்ட தரிசனம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், அவர்களின் நோக்கம், இவற்றை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தேவன் தருகிற வெளிப்பாடு மற்றும் தீர்க்க தரிசன வரம் அவசியம் தேவை. பிரியமானவர்களே, தேவ ஊழியர்களை குறித்து நாம் அதிகமாக ஜெபித்து தேவன் தருகிற வெளிப்பாடுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவினுடைய இரண்டாம் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது என்பதற்கான அடையாளங்களை நாம் ஆங்காங்கே நாம் காண்கிறோம். இவற்றை நாம் தொலைக்காட்சி மற்றும் செய்திகள் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவினுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறதை இவைகள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்கிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, ஒரு மனிதன் அது விசுவாசியாக இருக்கலாம் அல்லது தேவனுடைய ஊழியனாக இருக்கலாம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவனோ அவர்கள் இருதயங்களை பார்க்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவன் அவனுக்குரிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் திட்டமும் தெளிவாய் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, அது பக்தியுள்ள விசுவாசிகளாக இருக்கலாம், அல்லது தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியர்களாக இருக்கலாம். தேவனுடைய வருகையிலே அவர்கள் அவர்களுக்குரிய பலன் அவரோடு கூட வருகிறது என்று திட்டம் தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள் சொல்கிறது, அவர் மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய அக்கிரமங்களை, பாவங்களை, சாபங்களை கிறிஸ்து இயேசு நமக்காக அவர் சிலுவையிலே சுமந்தார். அதைத்தான் இந்த லெந்து காலங்களிலே நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய பாவங்கள் அவர் மீது சுமந்தபடியினாலே அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். பிரியமானவர்களே, கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டது போல, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். பிரியமானவர்களே, நம்மீது வரக்கூடிய சாபத்தை, நாம் சுமக்க வேண்டிய பாவ பாரங்களை கிறிஸ்து அவர் மீது சுமந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த லெந்து காலங்கள் மெய்யாகவே நம்மை பரிசித்து பார்க்கிற, நம்மை சோதித்து பார்க்கிற, நம்மை நாமே சுத்திகரிக்கிற காலமாய் இந்த லெந்து காலங்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த லெந்து காலங்கள் தேவன் நம்மீது வைத்திருக்கிற தரிசனம், தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்கள், தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற நோக்கங்கள், இவைகளை நாம் தெளிவாக தேவனுடைய தரிசனங்களை, அவருடைய திட்டங்களை அறிந்து கொள்ளுகிற காலமாய் இந்த லெந்து காலங்கள் நமக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தம், விலை மதிக்க முடியாத இயேசுவினுடைய திரு ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. அன்பானவர்களே, பல லெந்து காலங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். பல லெந்து கால கூட்டங்களிலே தேவனுடைய செய்திகளை கேட்டிருக்கிறோம், வேத வசனங்களை தியானித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சடங்காச்சாரமான ஒரு லெந்து காலமாய் இந்த லெந்து காலமும் அமையாதபடி கிறிஸ்து இயேசு நம்மை குறித்து வைத்திருக்கிற சித்தத்தை, திட்டத்தை அறிந்து கொள்ள, இந்த லெந்து காலங்கள் மெய்யாகவே நமக்கு பிரயோஜனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமாக. நாம் வலதுபுறம் சாயும் பொழுதும் இடதுபுறம் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற கர்த்தருடைய மெல்லிய சத்தத்தை கேட்கிற காலமாய் இந்த லெந்து காலங்கள் அமைய வேண்டும் என்று சொல்லி நம்மை நாம் அர்ப்பணிப்போமாக. பாலகன் சாமுவேலை போல சொல்லும் அடியேன் கேட்கிறேன் கர்த்தாவே என்று சொல்லி தேவனுடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும்படியான ஒரு கிருபையை தேவன் தர வேண்டும் என்று சொல்லி இந்த லெந்து காலங்களிலே தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். பிரியமானவர்களே, இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே உம்முடைய திருக்கரம் நீட்டி ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய மெல்லிய சத்தத்தை ஒவ்வொருவரும் கேட்கும்படியான ஒரு கிருபையை தேவன் தாமே தரும்படியா ஜெபிக்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவாகிய உம்மிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது சுவாமி. அப்படிப்பட்ட நன்மையான ஈவுகளை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே தந்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே உம்முடைய திருவுள சித்தத்தின்படியாக ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிற நன்மைகளை என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய நல்ல பொக்கிஷசாலையை திறந்து நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிற நீர் ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி சுவாமி என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரும் திருப்தியாக்கி உம்முடைய நன்மையினால் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் ஆயத்தப்படுத்துவீராக. உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. ஒவ்வொருவரையும் சுவாமி உம்முடைய விசேஷித்த கிருபையினால் வரங்களினால் கர்த்தர் நிரப்பும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை தந்தருளி நீர் ஒவ்வொருவரையும் சுவாமி thank you Lord நீர் பயன்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற. கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. விடுதலையின் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். Thank you Lord. நீர் அப்படியே நிரப்புவதற்காக எமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உபாகமம் ஒன்று பதினொன்று படி இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகி இருக்கும்படி உமக்கென பயன்படும்படி ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக, தொடர்ந்து வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. God bless you. Amen.